உலக வாசல் வாஸ்து சென்னையில இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன் பொதுவா என்னன்னாக்க ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு எல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வராரு ஐப்பசி மாத தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் இருந்து துலாத்துக்கு வராரு ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நற்பலங்கு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பாத்தீங்கன்னா வச்சுக்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்ன இருட்டு இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லு அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபே நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பா அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் கொஞ்சிரும் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினொன்று மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்க இந்த காலகட்டத்தில் கங்கா சனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தால்தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு கேட்டா மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பாக்குறதோட முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு அடிச்சுட்டு கலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதா இருக்கு சோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர்க்கு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான பிரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏத்துவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய உலகம் விசாக நட்சத்திரக்காரங்கள் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு அழுத்தம் இருக்கும் புதிய வேலை தேடுறவங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய பேருக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன தடை தாமதம் இருக்கும் இல்லைன்னா நிறைய பேர் கடன் வாங்கி புதிய தொழில் தொடங்குவாங்க விசாக நட்சத்திரங்கள் கடன் வாங்கி புதிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு மேலும் என்னென்னாக்கா தந்தை கிட்ட இருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் அப்பா கிட்ட இருந்து இந்த காலகட்டத்தில் இஷ்டதெய்வ வழிபாடு வரும் இஷ்ட தெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பாக பொருளாதாரம் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் என்பது கிடைக்கும் இந்த ஒரு மன அழுத்தம் வந்து இருக்கும் மன அழுத்தம் வந்து இருக்கும் ஒரு மனநோய் பிடிச்ச மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க என்னென்னாக்கா ஒரு டிப்ரஷன்ல இருக்கும் தொழில் சார்ந்த ஒரு அழுத்தத்தில் சிக்கிட்டு உடவ முடியாம வெளியே வர முடியாது சில விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி அது உள்ள செய்யறதா தொட இல்ல வெளிவர்றதா ரெண்டுமே முடியாமல் ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும் அதனால இது இலவச கடந்து வெற்றி அடைய முடியும் ஆனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா புடிச்சுக்குங்க ஏன்னா அந்த பேர் நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது பூர்வீகத்துக்கு போகலாம் டிக்கெட் போட்டிருப்பாங்க ஏன்னா வேற ஏதாவது நிகழ்வுனால அந்த புரோகிராம் எல்லாமே கேன்சல் ஆகும் குலதெய்வ வழிபாடு இல்ல பூர்வீகத்துக்கு போவது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தடைப்படும் ஆனா உங்களுடைய அதனால இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க சிறப்பாக இருக்கும்